அது குருவா கேட்குறீங்களா?
ஒரு குருவா வந்து ஒரு சித்தரை வணங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
காவி உடை போட்டுக்கின்னு சிகப்பா ஒல்லியா தாடி வச்சிருப்பாரு.
ம் ம் ஆமாம்.
ஒன்று, அவர் வலது புறம் நிற்கிறார்.
ம்
ஒரு மேசை வச்சுக்கின்னு உங்க குடும்பத்தில் யாரோ ஒரு மூதாதியார் உங்க இடது புறம் நிற்கிறாங்க.
ம் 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 இப்போ என் கூட இருக்கிறாங்க அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம்.
யாராவது வலது புறம் அந்த சித்தர் இருக்கார், இடது புறம் மேசை வச்சு ஒருத்தர் இருக்கிறார்.
ம் ம் அவர் யார்? இடது புறம் இருக்குது.
இடதுபுறம் அநேகமா உங்க குடும்பத்தில் இருக்கிற மூதாதி தான் இருப்பார். உங்க அப்பா இருக்கிறாங்களா?
ம் இது அப்பா இல்லை.
அப்பா அவரு உங்க அப்பா தான்.
ம்
அப்ப நான் சொன்ன அடையாள பிரகாரம் உங்க அப்பா இருந்தாரா?
இருக்காரு.
மேசை வச்சிருந்தாரா?
ஆமாம் ஆமாம்
அவர் தான் இறந்துட்டாரா?
ஆமாம்.
அப்ப அவர் தான் உங்க பக்கத்துல இருக்கார்.
ம்.
இன்று நாம் காண இருப்பது சேவினை, ஏவல், பில்லி சூனியம் போன்றவைகளிலிருந்து நிரந்தரமாக தீர்வு காண செய்யும் அகத்தியரை மானசீக குருவாக ஏற்று கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதிசய குருஜியை பற்றிதான். இவ்வளவுதானா என்று நீங்கள் யோசிப்பீர்கள். இது மட்டும் இல்லாமல் எங்கள் குழுவிற்கு ஆச்சரியமான நிகழ்வை ஒன்றை நடத்தி காட்டி எங்களை பிரமிப்பில் ஆழ்த்திய அந்த அதிசய காணொளியும் இதில் இணைத்துள்ளோம். நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் நலமுடன் வாழ்ந்தால் அருகில் இருப்பவர்களுக்கு மனம் பொறுப்பதில்லை. அதனால் அவர்களுக்கு செய்வினை, ஏவல், சூனியம் போன்ற தீய செயல்களை செய்து அவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து மனதுக்குள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பவர்கள் அநேகர் உண்டு. இதில் வருத்தத்தக்க விஷயம் என்னவென்றால், உறவினர்கள் மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்தினரும் உடனிருந்து பழகிய நண்பர்களும் இது போன்ற பஞ்சம பாதக செயல்களை செய்து சம்பந்தப்பட்டவர்கள் அனுபவிக்கும் வேதனையை தூரத்திலிருந்து மனதுக்குள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற செய்வினை, ஏவல், பில்லி சூன்ய போன்றவைகளை யார் கண்டுபிடித்து இருப்பார்கள் என்று பலரும் சொல்லி நாம் கேட்டிருப்போம். இவை அனைத்தும் நன்மைக்காக மட்டுமே சித்தர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். ஆனால் இவற்றையே மனிதர்கள் கையில் வரும் பொழுது தவறாக மாறியுள்ளது. பண்டைய காலத்தில் வாழ்ந்து பல அற்புதங்களை செய்த சித்தர்கள் மூலிகைகளை கொண்டே மந்திர உருவேற்றி பல செயல்களில் வெற்றி அடைந்தனர். அதன்படி அவர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் அஷ்ட கர்மங்கள், 8 சித்திகள் எனப்படுகின்றன.
ஒரு சித்திக்கு 8 மூலிகை என அஷ்ட சித்திக்கு 64 மூலிகைகளை அவர்கள் பயன்படுத்தி உள்ளார்கள் என்று அவர்கள் எழுதிய ஓலைச்சுவடிகளில் நாம் அறிந்திருப்போம். ஆனால் அவைகள் மனிதர்கள் கையில் கிடைக்கும் பொழுது தலைகீழாக மாறியுள்ளது. உதாரணமாக, இறைவன் நாம் தின்பதற்கு ஏதுவாக நெல்லிலிருந்து கிடைக்கும் அரிசியை வேக வைத்தால் அது சாதமாக மாறும். அதை சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லது. ஆனால் மனிதர்களாக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால், அந்த அரிசியை உடைத்து ரவையாகவும் மாவாகவும் நொய்யாகவும் அதில் இனிப்பு சேர்த்தோம், மாமிசம் சேர்த்தோம், காய்கறிகளை சேர்த்தோம் என மூளைக்கு எட்டியவாறு அனைத்தும் சேர்த்து இப்போது நாம் உணவாக உண்டு கொண்டிருக்கிறோம். இதே போலதான் சித்தர்களும் அக்காலத்தில் மந்திரங்கள் அனைத்தும் நற்காரியங்களுக்காகவே பயன்படுத்தி உள்ளார்கள். ஆனால் அதை மனிதர்கள் கையில் கிடைக்கும் பொழுது தவறுகள் ஏற்பட்டுள்ளது. செய்வினை என்றால் ஒருவருடைய காலடி மண், தலைமுடி, உடைகள் போன்றவைகளை எடுத்து மாந்திரீகம் செய்து அவர்களை எந்த ஒரு செயலும் செய்ய முடியாமல் இருக்க செய்வதே செய்வினை ஆகும். ஏவல் என்றால் குட்டி சாத்தான், ஜின், காட்டேரி போன்றவைகளை ஏவி விட்டு அவர்களை பைத்தியமாக்குவது. சூனியம் என்றால் ஒருவருடைய தொழிலை முடக்கி ஒரே இடத்தில் அமர வைப்பது அல்லது மகிழ்ச்சியான குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கி பிரிவை ஏற்படுத்துவதாகும். இந்த கலியுகத்தில் மனிதர்களை விட மிருகங்கள் எவ்வளவோ பரவாயில்லை என்று சொல்லலாம். காரணம், தெய்வ தாட்சண்யை பார்த்து பாவம் என்று விட்டுவிடும். ஆனால் ஒரு சில மனிதர்கள் அவ்வாறு இருப்பதில்லை. தங்களுடைய தேவைக்காக மட்டும் இல்லாமல் தங்களுக்கு தேவைப்படவில்லை என்றாலும் மாந்திரீகம் செய்து ஆளை காலி செய்து விடுவார்கள். சரி, இந்த காணொளிக்கும் இப்பொழுது கூறிக்கொண்டிருப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்றுதானே நீங்கள் யோசிக்கிறீர்கள்? நிச்சயம் காரணம் உண்டு. அது என்னவென்றால், 18 சித்தர்களின் ஒருவரான அகத்தியர் சித்தரை குருவாக ஏற்று அவருடைய வாக்கு கேட்ப மாந்திரீக பிரச்சனைகள் இருந்து நிரந்தரமாக தீர்க்க செய்யும் அதிசய குருஜியை பற்றிதான். இவர் பெயர் சிவசக்தி கிருபானந்தம் குருஜி ஆகும். இவரிடம் வந்து பலனடைந்த பக்தர்கள் எண்ணிக்கை ஏராளம் என்றும் குருஜி என்றும் அப்பா என்றும் தான் அழைக்கிறார்கள். சித்தர் அல்லது சாமி என்றால் இவருக்கு பிடிக்காதாம். ஆகையால் இங்கு வரும் பக்தர்கள் அப்பா என்றே பாசமுடன் அழைக்கின்றார்கள். நமது நேயர்களின் ஒருவரான சம்பத் என்பவர் அளித்த தகவலின்படி நாங்கள் அங்கு சென்றோம். அவரிடம் விசாரித்த பொழுது, யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெருக என்பதற்காகவே உங்களை அழைத்தேன் என்று எங்களிடம் அவர் விவரித்தார். இவரை பற்றி இங்கிருந்த பக்தர்கள் விளக்கும் போது எங்களுக்கு சாதாரணமாக தான் இருந்தது. ஆனால் இறுதியில் இவர் எங்கள் குழுவை சேர்ந்த ஒருவரை பற்றி நேரில் கண்டதை போல் கூறியதை கேட்டு நாங்கள் அதிர்ந்து போனோம். முதலில் அந்த காணொளியை நீங்களே பாருங்கள்.
இதை ஒரு நிமிஷம் கையில் வச்சுன்னு உங்களுடைய வீட்டு குலதெய்வத்தையும் மறைந்த மூதாதையர்கள் யாராவது இருந்தால் அவங்களையும் மனசில் நினச்சிக்கின்னு
ம். ம்.
ஒரு நிமிஷம் அமைதியாக உக்காருங்க. கொடுங்க. நீங்கள் இவ்வளோ பேர் வந்தவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்கிறாரு, நமக்கு ஏதாவது சொல்லுவாரா, நம்மளுக்கு ஏதாவது செஞ்சிருப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் அமர்ந்தீங்க.
ம். ம்.
நீங்கள் யாராவது சித்தரை வணங்குறீங்களா?
குருவா கேட்குறீங்களா?
ஒரு குருவாக வந்து ஒரு சித்தரை வணங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
காவி உடை போட்டுக்கின்னு சிகப்பா ஒல்லியா தாடி வச்சிருப்பாரு.
ம். ம். ஆமாம்.
ஒன்று, அவர் வலது புறம் நிற்கிறார்.
ம்.
ஒரு மேசை வச்சுக்கின்னு உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒரு மூதாதியார் உங்கள் இடது புறம் நிற்கிறாங்க.
ம். ம். ம்.
யாராவது உங்களுக்கு அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு செய்வனை தொந்தரவுகள் செய்தால் இதை வந்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்துப்பாங்க.
ம். ம்.
அது அவங்களுக்கே திரும்பி போகும் வகைக்கு அவங்க பார்த்துப்பாங்க.
ம்.
இந்த சித்தரை கடைசி வரலையும் சில பேர் என்ன செய்யறாங்க, இந்த சித்தரை வணங்கலாம், இதை விட இன்னும் கொஞ்சம் சக்தியானவங்க அங்கே வணங்கலாம் அப்படின்னு போறாங்க.
ம்.
வேண்டவே வேண்டாம், இந்த சித்தரையே வந்து கெட்டியமா கடைப்பிடிங்க.
ம்.
உங்களுக்கு மழை போல வர்றது கூட பனி போல விலக்கிடுவார். எங்கேருந்து வருதோ அங்கிருந்து அது திருப்பி அனுப்பிச்சிடுவார். அதனால எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம்.
நல்லா இருப்பீங்க.
சரிங்க. இப்போ என் பின்னாடி இருக்கிறாங்க அந்த மாதிரி உங்களுக்கு தோற்றம்.
வலதுபுறம் அந்த சித்தர் இருக்கார், இடதுபுறம் மேசை வச்சு ஒருத்தர் இருக்கிறார்.
ம். ம். அவர் யார்?
இடதுபுறம் இருக்குது.
இடதுபுறம் அநேகமா உங்க குடும்பத்தில் இருக்கிற மூதாதி தான் இருப்பார். உங்க அப்பா இருக்கிறாங்களா?
ம். இது அப்பா இல்லை.
அப்பா அவரு உங்க அப்பா தான்.
ம்.
அப்ப நான் சொன்ன அடையாள பிரகாரம் உங்க அப்பா இருந்தாரா?
இருக்காரு.
பேச வச்சிருந்தாரா?
ஆமாம்.
அவர் தான் இறந்துட்டாரா?
ஆமாம்.
அப்ப அவர் தான் உங்க பக்கத்துல இருக்கார்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரையும்.
செய்வினையால் பாதிக்கப்பட்டு சாகும் தருவாயில் இருக்கும் மனிதர்களே ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இவரிடம் அழைத்து வந்தால் நிச்சயம் இவர் காப்பாற்றி விடுவாராம். எப்படி என்றால்,
பெங்களூர்லேருந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான். ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஒரு சமாசாரம்டா. என்ன சமாசாரம்னு அப்படி கேட்டேன். என் பொண்ணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், மென்டல் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா. பொண்ணை முதல்ல கூப்பிட்டு வாடா, எனக்கு தெரிஞ்சவர் இருக்கார் குடியாத்தில், நான் அவர்கிட்ட பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். இட்டுன்னு வந்தான். இட்டுன்னு வந்து என்ன சமாசாரன்றது ஐயா கிட்ட சொன்னாங்க. அதாவது பொண்ணு வந்து அந்த தெருவிலே பொண்ணு கேட்டிருக்காங்க. பொண்ணு இவங்க கொடுக்குறதுக்கு விருப்பப்படல, பொண்ணும் விருப்பப்படல. அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கன்னா கொடுங்க, எங்கன்னா கொடுத்துருங்க, கொடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போயிருக்காங்க. ஆகினால பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பொண்ணு கேட்டவங்க யாவல் பில்லி சூனி ஏதோ ஒன்று பண்ணி அந்த பொண்ணுக்கு மென்டல் மாதிரி பண்ணிட்டாங்க. மென்டல் மாதிரி பண்ணதுனால ஒரு வாரம் 10 நாள் தான் இருக்குது கல்யாணம். அந்த நேரத்தில் இந்த பொண்ணு மென்டல் மாதிரி ஆயிடுச்சு, எப்படி இந்த பொண்ணு மணவாரி கூட்டின்னு போக முடியும் அப்படின்றதெல்லாம் அவங்க ஐயா கிட்ட சொல்லி அழுதாங்க. அவங்க ஐயா என்ன சொன்னார், உட்கார வச்சு அந்த பொண்ணவே ஏதோ அதுக்கு செய்ய வேண்டியது சமாசாரம்லாம் செய்தார். செஞ்ச உடனே செய்து அன்றைக்கே முடிச்சு அனுப்பிச்சிட்டாரு. இட்டுன்னு போயிட்டாங்க. இட்டுன்னு போய் மறுநாள் மூணாவது ஒரு வாரம் 10 நாள்லேயே அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம். அருமையாக கல்யாணம் பண்ணி போச்சு. கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இப்போ 2 குழந்தை இருக்குது.
குழந்தை இல்லாதவர்களுக்கும் பெண்களின் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் இவர் சொல்லும் தீர்வுகள் சற்று வித்தியாசமாக தான் உள்ளது. இவை அனைத்தும் அகத்திய மாமுனி கனவில் வந்து கூறியதை நோட்டில் எழுதி வைத்துக் கொண்டு அதன்படி இவர் செய்து கொண்டிருக்கின்றாராம்.
எனக்கு வந்து 2 பெண் குழந்தைங்க. ஒரு பாப்பா வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பாப்பாவுக்கு வந்து மேரேஜ் முடிச்சிட்டோம். அந்த பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை நின்றுது, அபார்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு குழந்தை நின்றுச்சு. அதுவும் வந்து ப்ளீடிங் ஃபஸ்ட் மந்த்லேருந்து 5 மந்த்தில் ப்ளீடிங் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எதுனா ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சித்தி வந்து சொன்னாங்க, அகத்தியருடைய வாக்கு கேட்டு ஒருத்தர் குரு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கள் பிரச்சனையை மொத்தம் வந்துட்டு எளிய முறையில் தான் பூஜை பண்ணாருங்க. அந்த பண்ணதுலேருந்து பாப்பா வந்து அப்படியே நின்றுடுச்சு. அந்த 5 மந்த் ப்ளீடிங் அப்படியே கம்ப்ளீட்டாக நின்றுடுச்சு. நின்றுட்டு பாப்பா வந்து நல்லா பாப்பா பிறந்துச்சு. 10 மந்த் ஆச்சு, பாப்பா பிறந்துச்சு. பொம்பளை குழந்தை பிறந்துச்சுங்க. பொண்ணு தான் பிறந்துச்சு. 2 இயர்ஸ் இருக்குங்க. இப்போது நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொதுவாக கருவழி உருவழி என்று மாந்திரீகத்தில் உண்டு. கருவழி என்றால் இறந்த உடம்பிலிருந்து எடுக்கப்படும் மையை வைத்து செய்வதை கருவழியாகும். ஆனால் உருவழி அப்படியல்ல. இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகை வைத்தும் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்தும் தான் இவர் செய்கின்றார் என்று இங்கு இருந்த ஒரு பக்தர் எங்களிடம் விவரித்தார்.
அப்போ கொரோனா பீரியடு, பக்கத்து தெருவில் வந்து ஒரு ரிலேஷன் தெரிஞ்ச மாதிரி அவங்க தெரிஞ்சவங்க. அந்த பாப்பாவுக்கு வந்து காற்று பிடிச்சின்னு ரொம்ப வீட்டில் ரொம்ப தொல்லை கொடுத்துனுச்சு. 1 கிலோ கறி 2 கிலோ கறி சாப்பிட்றது, நைட்டில் குடிக்கிறது, பசங்களை ரொம்ப கொடுமை பண்ணுறது, வீட்டுக்காரர் ரொம்ப கொடுமை பண்ணுறது, அப்படி ரொம்ப தொந்தரவு பண்ணினுச்சு. அது என்ன செய்யுதுன்னு அவருக்கு தெரியல. நான் வந்து அங்கே பக்கத்து வீடுன்றதுக்காக வந்து நம்ம வீட்டாண்ட வந்தாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சவர் இருக்கிறாரு, நம்ம போகலான்னு சொல்லி நான் கூட்டின்னு போனேன். அவர் வந்து அகத்திய மாமுனியை ரொம்ப நம்புறவர். அந்த நேரத்தில் போகும்போது ஒரு அந்த எலுமிச்சை கொரோனா பீரியட் அப்போ வந்து ஒரே ஒரு ஊதுவத்தி தாங்க. ஊதுவத்திலேயே அந்த பொண்ணுக்கு வந்து அந்த காற்றை வந்து இறக்கிட்டாரு. இறக்கி ஒரு பாட்டில் வந்து அடிச்சிட்டாரு அந்த காற்றை. அடைக்கி என்ன பண்ணார், அடுத்த செகண்ட் அந்த பொண்ணு வந்து மயக்கம் அடித்து விழுந்துடுச்சு. விழுந்து மறுபடியும் அது எழுந்துச்சு, நான் எங்கே இருக்கிறேன், என்ன ஆச்சு எனக்குன்னு சொல்லி கேட்டுச்சு. ஒன்றும் இல்லைம்மா, போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு குளிச்சுட்டு வந்து நார்மலாக எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஆயிடுச்சு.
அரசியலில் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் இவரிடம் சென்றால் நிச்சயம் வரலாறு காணாத வெற்றி காண முடியுமாம். குறிப்பாக ஒரு நபரை ஊரே எதிர்த்து நின்றுள்ளது. அந்த நபர் எலெக்ஷனில் நின்றால் நிச்சயம் தேர்ச்சி பெற மாட்டார் என்று அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இவரிடம் வந்த பொழுது சில சத்தியங்களை வாங்கி கொண்டு வரலாறு காணாத வெற்றியை கிடைக்க செய்துள்ளார். எப்படி என்றால்,
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் அக்கா ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்கள் குருஜி ஐயா கிட்ட ஒருத்தர் மூலியமாக எனக்கு அவர் தகவல் கிடச்சி அவர்கிட்ட கூட்டின்னு போனேன். பரிபூர்ணமாகி அவர் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அக்கா எந்த ஒரு குறையில்லாம நல்லா சிறப்பாக இருக்காங்க. இது மாதிரி ஒரு சூழலில் அவர் ஐயா கிட்ட எங்களுக்கு கவுன்சிலர் நிற்கணும்னு ஒரு ஆசை வந்தது. அந்த ஆசைக்காக அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், ஐயா இந்த மாதிரி உள்ளாட்சி கவுன்சிலர் நிற்கலான்னு ஒரு ஆசை ஐயான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பொருளாதாரம் பணம் இருக்குதான்னு கேட்குறாரு. எனக்கு பணம் எல்லாம் இல்லை ஐயா, நீங்கள் இருக்கிறீங்க அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்னை தோளில் தட்டி கொடுக்குறாரு. எப்படா எலெக்ஷன்ன்றாரு. இன்னொரு 3 நாள் மாதத்தில் வந்துடும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பேர் கொடுன்றாரு. நான் எங்கள் மனைவி பேர் தரேன்ல, எங்கள் மனைவி பேர் கொடுக்குறேன். ஏன்டா நீ நிற்கிறேன்னு உங்கள் மனைவி பேர் தர, அது லேடிஸ் வார்டு ஐயா, அதனால் அவங்க தான் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என்ன மாதிரியே இன்னொரு 10 பேரும் வந்திருக்காங்க இந்த மாதிரி கவுன்சிலர் நிற்கிறதுக்காகவே. அதில் நானும் ஒருத்தன். அவங்க தனித்தனியாக எங்கெங்கே நிற்கிறாங்க, நானும் ஒருத்தன். அதில் அப்புறமா ஒரு 3 நாள் நமக்கு டைம் வச்சு திரும்ப வர சொல்கிறார். திரும்ப 3 நாள் பொறுத்து போகிறோம். ஊர்ஜிதமாக நின்றுட அபார வெற்றியில் ஜெயிப்ப அப்படின்றாரு. நான் அப்பவும் பயத்தோடு கேட்குறேன், ஐயா அந்த மாதிரி அது கொஞ்சம் எது வேறு நிற்கிற ஒரு 3-4 பேர் நிற்கிறாங்க ஐயா, கொஞ்சம் பணம் பலம் பச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீ அந்த ஆண்டவனை நம்பி என்கிட்ட வந்துட்ட, நீ எதை பற்றி கவலைப்படாத, நம்பிக்கையோடு இரு, 100% ஜெயிக்க வைப்பேன் நான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, நான் உறுதியோடு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ ஒரு சக்தி வாக்கு கொடுக்கணும்னு கேட்குறாரு. சொல்லுங்க ஐயான்றேன். உங்கள் மனைவி நீ கூட்டணும் வா, நான் அவங்க கிட்ட தான் அந்த சக்தி வாக்கு அவங்கள தானே நிற்க வைக்கிறேன்னு கேட்குறாரு. ஆமான்னு சொல்கிறேன். அவங்கள கூட்டணும், அவங்க கிட்ட தான் சக்தி வாக்கு வாங்கினேன். நான் எங்கள் மனைவி கூட்டின்னு போகிறேன். அம்மா நீ கவுன்சிலர் என்ன என்ன செய்வோமான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஜெயிச்சுட்டு ஜனங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரைக்கும் தான் நீ வந்து கவுன்சிலர் நின்று ஜெயிக்கணும், ஜெயிக்க வச்சு தர வேண்டியது என் வேலை அப்படின்னு ஒரு சக்தி வாக்கு வாங்குறாரு. வாங்கிட்டு கூட உங்கள் கணவர் தொடர் பயணம் பண்ணுறாரு. நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றது, கறி சாப்பிட்றது, மது அருந்துறது, தவறான பழக்கங்கள் ஈடுபடுறதுல வச்சுக்கூடாது அப்படின்னா நான் உன்னை வெற்றி பெற செய்யும் தரேன், நீ என்னை நம்பு, அந்த கடவுளை நம்பு, நான் ஜெயிக்க வச்சு தரேன்னு சொல்லிட்டு அவர் சத்திய வாக்கு வாங்கி உத்தரவாதம் கொடுத்து அனுப்புகிறாரு. தொடர்ச்சியாக தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க எனக்கு பயம் வருது. 2 நாள் 3 நாளைக்கு ஒரு வாட்டி போய் சந்திக்கிறேன். ஐயா என்ன சொல்ல மாட்டார், திண்ணூறு வரைக்கும் கொடுப்பாரு, நெத்தியில் வச்சுன்னு போய் நீ போய் ஓட்டு கேளுடா, நல்லது செய்யணும்னு மட்டும் நினச்சி கேளுடான்னுவாரு. அதே நினைப்போடு போனங்க, செய்துங்க. நாங்கள் 9 பேர் அவர்கிட்ட நின்று இந்த மாதிரி நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக வந்து 9 பேர் வந்து ஐயா அவர்கள் வந்து வெற்றி பெற செய்து கொடுத்தாரு. அந்த குருஜி ஐயாவுக்கு என்றைக்கு நாங்கள் உயிர் உள்ளவரை விசுவாசமாகவும் ஒரு நன்றியோடவும் இருப்போம்.
இல்லற வாழ்வில் சரியான புரிதல் இல்லாமல் பிரிந்திருக்கும் தம்பதிகளை ஒன்றாக சேர்த்து வைப்பதும், வசியத்தால் மாட்டிக்கொண்டு கள்ள தொடர்பில் இருக்கும் நபர்களை 3 நாட்களில் பிரித்து காட்டுவதும் என அனைத்து விதமான செயல்களையும் அகத்தியர் கூறிய வழிமுறையை கொண்டுதான் இவர் கையாண்டு வருகிறாராம்.
என் குடும்பத்தில் சந்தோஷன்றது இல்லை, ஒற்றுமன்றது இல்லை. மகன்களுக்கும் மனைவிமார்களுக்கும் மகள்களுக்கும் ஒரே பிரச்சனை. இது யாரோ வந்து யாவல் மூலியமாக விட்டு என் வீட்டில் நடக்கிற சம்பவத்தை வேடிக்கை பார்க்குறாங்க. ஆகினால ஒரு சில பெரியவங்ககிட்டலாம் சொன்னேன், நீ எங்கேயாவது போய் வெளியே போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஐயாவுடைய நம்பர் கிடச்சிது. இந்த நம்பருக்கு அவரை கான்டாக்ட் பண்ணேன். அவர்கிட்ட வரும்போது ஒரு தேங்காய், 9 எலுமிச்சை பழம், வத்தலைப்பாக்கு பூ பழம் வாங்கினோம் அப்படின்னு சொன்னார். வாங்கின்னு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு பார்த்தேன். உனக்கு இந்த யாவல்ன்றது செய்திருக்காங்க தம்பி, நீ இதை பார்த்து நான் உனக்கு முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். முடிச்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தேன். இங்கேயே எங்கள் அண்ணன் வீட்லேயே, என் ஊர்லேயே எங்கள் அண்ணன் பொண்ணு செய்வனை ஏதோ செஞ்சு செய்வனன்னு சொல்ல முடியாது, அது ஏதோ ஒரு காற்று பிடிச்சிருந்துக்குது. காற்று பிடிச்சின்னு இருக்கும்போது இது அவங்க வீட்டுக்குள்ளவே எங்களுக்கு யாருக்குமே பக்கம் பக்கம் அண்ணன்மாருக்கு தம்பிமார்களுக்கெல்லாம் சொல்லாமே அவங்களுக்குள்ளவே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏற்பாடு பல இடத்துல போயிருக்காங்க. அது ஒன்றும் வேலை ஆகலை. ஆகினால எனக்கு சமாசாரம் தெரிஞ்சிச்சு. என்னை பைத்தியக்காரா எனக்கு சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை இட்டுன்னு வந்தேன். இட்டுன்னு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. கொடுத்ததுனால அந்த பொண்ணு நல்ல மாதிரி ஆயிடுச்சு. ஒரே நாள் ட்ரீட்மெண்ட் உட்கார வச்சார். அது ஏதோ செய்தார், உட்கார வச்சு செஞ்சார். இன்றைக்கி அந்த பொண்ணு நல்லா இருக்குது. இப்போ கல்யாணம் பண்ணின்னு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சித்தூர்லேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணான். மாதிரி எங்கள் தங்கச்சியை வந்து காற்று பிடிச்சினுக்குது, அந்த பொண்ணுக்கு எதனா பார்க்கணும், அந்த பக்கம் எதனா நல்லவங்க யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் சொன்னேன், குடியாத்தில் எனக்கு தெரிஞ்சவர் இருக்கிறாரு, என் குடும்பம் நல்லா இருக்குது, எங்கள் அண்ணன் வீட்டு குடும்பம் நல்லா இருக்குது, பெங்களூர்லேருந்து என் ஃப்ரெண்டு பொண்ணுக்கு நல்ல மாதிரியாக நான் முடிச்சு கொடுத்து அமிச்சேன், முதல்ல கூப்பிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். இட்டுன்னு வந்தாங்க. இட்டுன்னு வரும்போது ஆட்டோவில் தான் தூக்கின்னு வந்தாங்க. அங்கேருந்து வரும்போது தன்னுடைய உடம்பு மேலே இருக்கிற துணியை அந்த பொண்ணு வைக்காத அளவுக்கு பிச்சு பிச்சு போடும். அந்த மாதிரி கொண்டாந்தாங்க. கொண்டு வந்து விசாரிச்சார், எப்படி என்ன சமாசாரம்னு. அந்த காற்று புடிச்சுன்னு சொன்னாங்க. உட்கார வச்சு அந்த பொண்ணை உட்கார வச்சு அது என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சார். செஞ்சுட்டு அந்த பொண்ணை ஆட்டோவில் தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கின்னு வந்து துணியெல்லாம் கழிச்சுன்னு உட்காந்த பொண்ணு இவர் உட்கார வச்சு அது எதாவது செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு உடனே மைக் அடிச்சு கீழே விழுந்துச்சு. எந்திரிக்கும் போது நான் ஏன் அங்கே இருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லி அந்த பொண்ணு கிழிச்சு துணிகளவே அப்படி மூடி மறைக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு அந்த வெக்கம் வந்துச்சு. வெக்கம் வந்துருச்சு. வெக்கம் வந்த பிறகு அந்த பொண்ணையே போய் ஆட்டோவில் ஏறின்னு போய் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஐயா அவருடைய செய்த நன்மையால் நாங்கள் நல்லா இருக்கிறோம். என் ஃப்ரெண்டு குடும்பம் நல்லா இருக்குது, என்னுடைய அண்ணன் மகள் நல்லா இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் ஐயா இதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. அதுபோல் என் குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரி பல குடும்பங்களில் பல இல்லல்கள் வந்தாலையும் அவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். என் உயிர் உள்ளவரை என் அண்ணன் குடும்பத்தினர்களுக்கும் என் ஃப்ரெண்டு குடும்பத்துக்கும் இன்னொரு ஃப்ரெண்டு குடும்பத்திற்கும் அவர் ஒரு ஆலமரமாக இருந்து எங்களுக்கு ஒரு நல்லதை செஞ்சிருக்கிறாரு. அவருடைய மனம் இந்த உலகத்துக்குள்ள ஒரு ஆலமரத்துக்கு சமம்.
இங்கிருந்தவர்களின் ஒவ்வொருவருடைய அனுபவம் சற்று வித்தியாசமாக தான் இருக்கின்றது. அவைகளை பற்றி இப்பொழுது காண்போம்.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை எது வந்தாலும் செய்வனை செஞ்சு வாசலில் வைக்கிறது. அதாவது எங்கள் சொந்தக்காரோ அசலாரோ யாரோ எங்களுக்கு தெரியாது. இதில் எனக்கு ஃப்ரெண்டுன்ற முறையில் ஒரு பெரியவரை பார்த்து சொன்னோம், இந்த மாதிரிப்பா அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் வெக்காளியம்மன் கோயில் புதுக்கோட்டை சைடு போங்க, அங்கே வந்து உங்களுக்கு அங்கே போனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் போனோம். போய் 2 நாள் இருந்து பார்த்ததில் ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து சொல்லுச்சு, இந்த மாதிரி கும்பமுனின்றவங்க கிட்ட என் வடக்கு திசையில் இருக்கிறாங்க, நீங்கள் போய் பாரு என் மகன்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கெங்கேயோ நாங்களும் அது அது என்னன்னு எங்களுக்கு அர்த்தம் தெரியல. நாங்களும் வந்து வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கக்கிட்ட எதுவும் சொல்ல முடியல. எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தாங்க, அவங்கக்கிட்ட சொன்னோம் இந்த மாதிரின்னு. அவருக்கும் ஒன்றும் புரியல. இந்த மாதிரி சொன்னாங்கப்பா கும்பமுனி கிட்ட போக சொல்லின்னு, அப்படின்னா என்னன்னு தெரியல எனக்குன்னு. அகத்தியர்ன்றவங்க அகத்திய முனிக்கிட்ட தான் அவங்க இருக்கிறாங்க, நீங்கள் போங்கன்னு சொன்னாங்க. சரி எனக்கு தெரில, நீ இட்டுன்னு போப்பா அப்படின்னு. எங்கன்னா பார்த்தா தெரிஞ்சால் சொல்லுப்பான்னதுக்கு அவர் வா நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு இட்டுன்னு போனார். அப்போ தான் ஐயாவை அறிமுகம் பண்ணி விட்டார். ஐயா கிட்ட வந்த பிறகால பரிகாரம், இந்த கலச பரிகாரம் வச்சு செஞ்சதுனால ஒரு எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆச்சு, கல்யாணம் ஆச்சு, எங்கள் பையனுக்கு வேலை கிடச்சிது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம். இடையில எங்கள் வீட்டுக்காரர் என் மேலே சந்தேகப்பட்டு வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை, அதையும் வந்து ஐயா கிட்ட நாங்கள் ஒப்பிச்சோம், இந்த மாதிரி இருக்குது ஐயான்னு. அவங்க இருந்துன்னு சரி நான் கலசம் வச்சு நான் பூஜை பண்ணி தரேம்மா அப்படின்னு கலசம் வச்சு பூஜை பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இருக்கிறோம் இப்போ சந்தோஷமாக. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுவார். நாங்களும் அறிமுகம் ஐயா கிட்ட அவரை அறிமுகம் பண்ணி அவரும் கொஞ்சம் நல்லா அவரை கொஞ்சம் இது பண்ணி பூஜை பண்ணி ஓரளவுக்கு லெவலாக இருந்து சைக்கிளில் வந்தவர் இன்னைக்கு ஃப்ளைட்டில் போகிறாரு, கார் வச்சுன்னுக்கிறாரு, இது காலேஜ் கட்டியிருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறாரு, நல்லா வசதியாக தான் இருக்கிறாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம்.
நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். எனக்கு ஒரு சவாரி பஸ் ஆஸ்பத்திரியாண்ட கிடச்சிது. அவங்க ஒரு உடம்பு சரியில்லாத ஆள் 4-5 பேராக சேர்ந்து அவரை ஏற்றின்னு வந்தேன். நான் ஏற்றின்னு வந்து ஐயா கிட்ட வந்தேன், குருஜிக்கிட்ட வந்தேன். வந்த பிறகு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ண பிறகு அவர் நல்லா நடந்து வந்தார். எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்புறம் வந்து நாம் ஒரு நாளைக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு மறுநாள் நான் வந்தேன் ஐயா கிட்ட. ஐயா வந்து எனக்கு சரியாக ஆட்டோ ஓடலை, சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவர் நீங்கள் இப்போ நான் ரொம்ப இது கேட்டு சொல்கிறேன் வாங்கன்னு சொன்னார். சொல்லி சில இதெல்லாம் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. எனக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நல்லா ஆட்டோ ஓட்டி நல்லா இருக்கிறோம்.
இங்கிருந்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் எங்கள் குழுவிற்கும் ஆச்சரியத்தை நிகழ்த்தி காட்டிய குருஜியை மன மகிழ்ச்சியுடன் வணங்கி நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம்.